பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை தான் இது. வேப்பப்பட்டுன்னு ஒரு கிராமம் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. இந்த கிராமத்துக்கு மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தாங்க. இந்த கிராமத்தில் ஒரு சிவன் கோயில் இருந்தது. ரொம்பவே பிரசித்தி பெற்ற கோயில், ரொம்பவே சக்தி வாய்ந்த கோயிலும் கூட. இந்த கிராமத்தை சுற்றி இருக்கிற பதினெட்டு பட்டி கிராமமும் இந்த கோயிலை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. அது மட்டும் இல்லை, பல குடும்பங்களுக்கு அது குலதெய்வமாகவும் இருந்தது. அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நினைக்கல. அன்னைக்கு ஒரு நாள் எல்லாரும் சந்தோஷமாக கோயில் திருவிழாவை கொண்டாடிட்டு இருந்தாங்க. அப்போது பஞ்சவி அப்படின்ற ஒரு சூனியக்காரி அந்த கோயிலுக்குள்ளே வந்துட்டான். அந்த கோயிலுக்குள்ளே அவள் வந்ததை தெரிஞ்ச மக்கள் எல்லாமே அவளை அடித்து வெளியே துரத்திட்டாங்க. ரொம்பவும் கோபம் அடைஞ்ச அந்த பஞ்சவி அந்த மக்களுக்கும் அந்த கோயிலுக்கும் ஒரு நீங்கா சாபத்தை கொடுத்துட்டான். அதனால் அந்த கோயிலை குலதெய்வமாக நினச்சிட்டு இருந்த பல குடும்பங்கள் ரத்தம் ரத்தம் வந்து ஏற்றிட்டு செத்துட்டாங்க. இதை தொடர்ந்து தான் அந்த கதை போக போகுது. Welcome to R R toons and gold.
அடடடடடா, அடிக்கிற வெயிலுக்கு இந்த மரத்துக்கு அடியில உட்காந்துட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்தாதான் ஏன் முடியும். என்ன வெயில், ச்சே! இந்த ஏப்ரல் மே மாசம் வந்தாலும் தான் வருது, மனசும் இருக்க முடியலையே.
ஊர் தலைவரே, இங்கதான் இருக்கீங்களா?
அட யாரு, நம்ம சரோஜாவா? வா வா வாமா, பேச்சு துணைக்கு ஆள் இல்லையே நினைச்சவா.
ஆமா ஆமா, இருக்காது பேச்சு துணைக்கு. உங்களுக்கு என்ன, உன் பையனை கட்டி கொடுத்துட்டியே, வீட்டுல மருமவன் இருக்கா, நல்லா சமைச்சு போடுறா, இங்க வந்து காத்தோட்டமா உட்காந்துட்டு நல்லா சாப்பிடுறியே. நாங்க அப்படியா?
சரி சரி, உங்ககிட்ட வாய் கொடுத்து யாரா ஜெயிக்க முடியுமா? சொல்லு. ஊர் தலைவரே ஊர் தலைவரேன்னு ஏலம் போட்டியே, என்ன விஷயம்?
அட ஒண்ணும் இல்ல ஊர் தலைவரே, எப்பவும் உங்ககிட்ட புலம்புறதுதான். நம்ம வீடு அந்த கோயில் பக்கத்துல இருக்குல்ல, ஒரே சவுண்டு, முடியல. நைட் ஆனா போதும் ஏதோ சவுண்டு கேக்குது, வீட்டுல எல்லாம் பயப்படுறாங்க தலைவரே. கொஞ்சம் நம்ம வீடை வந்து கொஞ்சம் உள்ளுக்கு இங்க கொஞ்சம் மாத்தி தரல.
ஆமாம்மா, நீயும் பல வாட்டி சொல்லிட்டு தான் இருக்க. இந்த வாட்டி ஊர் மக்கள் எல்லாம் கூடி பேசுவோம், என்ன பண்ணுவோன்னு பாப்போம். சரியா? நீ போயிட்டு வா. வாவ், இந்த ஊரு ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. எங்க பார்த்தாலும் பச்சை பசேன்னு இருக்கு. என்ன ஆள் நடமாட்டத்தை தான் காணோம். எங்க எப்படி போறதுன்னு தெரியலையே. ஆ, அங்க ஒருத்தர் வர்றாரு, அவர்கிட்ட கேட்போம். சார் வணக்கம் சார்.
உனக்கெல்லாம் எனக்கு எதுக்கு? என்ன மேட்ரு சீக்கிரம் சொல்லு, வேலை இருக்கு.
சாரி சார், ஒன்றும் இல்லை, நான் ரிப்போர்ட்டர். இந்த ஊரோட தலைவரை பார்க்க வந்திருக்கேன்.
அதனால அப்படியே இதே வழியிலேயே போ, ஒரு பஞ்சாயத்து மரம் வரும், அது கீழே வெட்டியா ஒருத்தன் உட்காந்து பேசிட்டு இருப்பான், இல்ல அவனுக்குள்ளே அவன் பேசிட்டு இருப்பான், அவன் தான் அது.
கடவுளே, இந்த பைத்தியக்காரனை என் கண்ணில் காட்டுவ. ஹம், இவனே இப்படி இருக்கானே, எங்க ஊர் தலைவன் எப்படி இருப்பான்னு தெரியலையே. ஐயோ, இந்த ஊருக்கு பிடிச்ச பீடை எப்பந்தான் ஒளியும்னு தெரியல. ஊர் தலைவரா எனக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்கே, மக்கள் எவ்வளவுதான் கஷ்டப்படுவாங்க. ம், இதெல்லாம் மாத்துறதுக்கு ஒருத்தன் வராமையா போக போறான்.
ஐயா வணக்கம். என்ன படத்துல வர்ற மாதிரி டைலாக் முடிஞ்சோன்னே அந்த தம்பி வந்து நிக்குது. தம்பி வணக்கம் தம்பி, சொல்லுங்க என்ன வேணும், எந்த ஊர்ல இருந்து வரீங்க? ஐயா நான் ஒரு ரிப்போர்ட்டர், நான் வந்து சென்னையில இருந்து வரேன் ஐயா. என்னது சென்னையில இருந்து வரீங்களா? சொல்லுங்க தம்பி என்ன வேணும், என்னால என்ன உங்களுக்கு ஆக வேண்டியது இருக்கு? ரொம்ப நன்றியா. இந்த ஊர்ல தங்குறதுக்கு மட்டும் நீங்க கொஞ்சம் ஏற்பாடு பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு என்ன தம்பி, சிறப்பா பண்ணிடலாம். என்ன விஷயமா தங்குறீங்க அதை சொல்லுங்க. ஐயா இந்த ஊர்ல லிங்கேஸ்வரா அப்படின்ற ஒரு பெரிய கோயில் இருக்கதாகவும் அந்த கோயில் பல வருஷமா மூடி இருக்கதாகவும் கேள்விப்பட்டேன். நான் அந்த கோயிலோட சிறப்பை பத்தி ஒரு ஆர்டிகலா எழுத வந்து இங்க வந்திருக்கையா. என்னது தம்பி சொன்னீங்க, லிங்கேஸ்வர கோயிலா? தாராளமா எழுதுங்க, நான் உங்களுக்கு இடம் நான் ஏற்பாடு பண்ணி தரேன். ஆனா ஒண்ணும் மறந்துடாதீங்க தம்பி, தப்பி தவறி கூட அந்த கோயிலுக்குள்ள போகணும் அப்படின்ற ஒரு நினப்பு இருந்ததுன்னா நீங்க தயவு செய்து இப்பயே எண்டு கார்டு போட்டு கிளம்பிடுங்க. ஓ இல்லை ஐயா, தெரியாம தான் கேட்குறேன், எதனால அப்படி, என்னதாச்சு இந்த ஊருக்கு? நானும் வர வழியில ரெண்டு பேர்கிட்ட கேட்டேன், எல்லாருமே ஒரு மாதிரி தான் பதில் சொல்றாங்க. தம்பி காலங்காலமா சொல்லிட்டு இருக்காங்க, அது வந்து ஒரு சபிக்கப்பட்ட கோயிலாம். ஒரு சூனியக்காரி வந்து அது அந்த கோயில் வந்து சபிச்சிட்டலாம். அப்பவே வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ள போனா அந்த ஊர்க்கார மக்கள் எல்லாம் ரத்தம் வந்து எடுத்து செத்துருவாங்களாமா. அதனால யாரும் போறதில்ல, பாதை பராமரிக்கிறதும் இல்லை. எனக்கும் ஆசைதான் அதுல கோயில் திருவிழா எடுத்து கொண்டாடணும்ட்டு. ஆனா இப்படி எல்லாம் சொல்றதால ஹம், என்ன பண்றது? சரிப்பா, உனக்கு வந்து நான் வந்து இந்த வீடெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துறேன், சரியா? நீங்க போய் ரெஸ்ட் எடுத்துட்டு பொறுமையா நீங்க வந்து கதையெல்லாம் எழுதுங்க. ஏதாவது உதவி வேணா எனக்கு கூப்பிடுங்க, வரேன்ப்பா. என்னது பல நூறு வருஷங்களா பூட்டிட்டு இருக்கா? அப்புறம் எதுக்கு அந்த நாய் எனக்கு இந்த அசஸ்மெண்ட் கொடுத்தான்? ரூமுக்கு போய் நான் பாத்துக்கிறேன். வீடெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குப்பா, ரொம்ப thanks. உங்க ஐயாவுக்கும் thanks சொல்லன்னு சொல்லியிருப்பா.
சார் இதுல என்ன சார் இருக்கு? ஐயா உங்க கூட இருந்து எல்லாமே கவனிச்சுக்க சொல்லியிருக்காங்க. நான் கீழே தான் இருப்பேன் ஐயா. உங்களுக்கு ஏதாவது வேணும்னு சொல்லுங்க, இமீடியட்டா நான் மேலே வந்துடுறேன், சரிங்களா?
அப்ப சரி, அப்ப உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்கு. அந்த லிங்கேஸ்வரன் டெம்பிள் சொல்றாங்களே, சும்மா வெளியில இருந்து ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடும் வரியா?
என்னது லிங்கேஸ்வரன் டெம்பிளா? என்ன சார் நீங்க எங்க வேணா நீங்க கூப்பிட்டு போக சொல்லுங்க, நான் கூப்பிட்டு போறேன். அங்க மட்டும் வேண்டாம் சார், உங்களுக்கும் பிரச்சனை, இந்த கிராமத்து மக்களுக்கும் பிரச்சனை சார். சொன்னா கேளுங்க.
தம்பி ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? உங்களுக்கு பணம் எவ்வளவு வேணா தரேன். அது மட்டும் இல்ல, நம்ம கோயில் உள்ள போக போறதில்ல, வெளியில இருந்து தான் பார்க்க போறேன். நான் எழுத போற ஒரு ஆர்டிக்கலுக்கு அது ஒரு கவர் பிக்சரா தேவைப்பா, வேற ஒண்ணும் இல்ல. வா போவோம்.
சார் பார்த்து வாங்க சார், நிறைய பள்ளம் குழியெல்லாம் இருக்கும், நிறைய வழுக்கவும் செய்யும் சார். அந்த பலகை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் பார்த்து வாங்க.
ஆ சரிப்பா, ரொம்ப அழகா இருக்கே. ஆமா, அவங்க கீழே ஒரு பொந்து மாதிரி குகை மாதிரி போதே, அது என்ன?
சார் இந்த வழியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ள கூட்டு போவோம். ஆனால் யாரும் போனதில்லை பல வருஷமா. அதனால உள்ள என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது சார். அதனால எனக்கு அது எந்த கோயில் எந்த வாசல்ல போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பா இந்த வழியை வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ள தான் போகுது.
சரி சரி, வா கோயிலோட முன்வாசலுக்கு போலாம். வா, இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு கோயிலா? ஏன்பா பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்ற கதையெல்லாம் கேட்டுட்டு இவ்வளவு பெரிய இடத்தையும் இவ்வளவு பெரிய கோயிலையும் நீங்க வந்து புதுப்பிக்காம இருக்கீங்களேப்பா.
சார் உங்களுக்கு தோணுது எனக்கு தோணாம இருக்குமா? ஆனா என்ன சார் பண்றது, எல்லாம் பெருசுங்க பண்ற வேலை. இதோ ஒரு வழி இருக்கு பாத்தீங்களா, இதுதான் முன் வாசல். மேல இருக்க கோபுரம்லாம் விழுந்துச்சு சார். இந்த பெரிய ஆலமரம் இருக்கு பாத்தீங்களா, அது மேல இருந்து அந்த விழுதெல்லாம் ஆக்கிரமிச்சிருச்சு. அப்படி பார்க்க ரொம்ப மோசமா இருக்குல்ல.
ஆமாப்பா, நீ சொல்றதும் சரிதான். எவ்வளவு அழகா இருக்கு பாரு இந்த மரமும் அந்த நேச்சரோட கலந்து. பா, இதுக்கெல்லாம் பார்க்க கோடி கண்கள் வேணும்.
சரி சார், நம்ம வீட்டுக்கு போகலாம். பொழுது சாயுது, அப்புறம் யாராவது நம்மள இந்த இடத்துல வச்சு பார்த்தாங்கன்னா பெரிய பிரச்சனையாயிரும் சார்.
ஐயோ கண்டிப்பாப்பா, இதோ இப்ப கிளம்பிடலாம். ரொம்ப நன்றி. நான் அதுக்கு இந்த பிக்சர்லாம் நான் ஒரு கவர் போட்டோவா எடுத்துப்பேன். வா நம்ம வீட்டுக்கு போலாம். <laughs> உண்மையாலே நீங்களாம் முட்டாள்கள் தான்டா. அதனாலதான் இன்னும் வளராமையே இருக்கீங்க. இங்க வந்து ஆர்டிக்கல் எழுதுக்கும் பேராகிராஃப் எழுதுக்கும் நினைச்சீங்களா? முட்டாள். இந்த கோயிலுக்குள்ள விலை மதிப்பற்ற ஒரு வைர நெக்லஸ் இருக்குடா. அதுவும் அந்த சிவன் கழுத்துல இருக்கு. அதை எடுக்கிற வரையும் கண்டிப்பா இந்த ஊரை விட்டு நான் போக மாட்டேன். அதுக்கு உண்டான பிளான் இன்னைக்கு நைட்டே நான் பண்றேன். இன்னைக்கு நைட்டே இந்த கோயிலுக்கு வரேன். நாளைக்கு அந்த நகையோட வெளியில போறேன்.
ஐயோ என்னடா இது, ஏதோ சவுண்டு கேக்குதுன்னு எழுந்து பார்த்தா கோயிலுக்குள்ள யாரும் இருக்கிற மாதிரியே இருக்கே. ஐயோ டார்ச் லைட்லாம் வேற எரியுது. இப்போ கண்டிப்பா ஏதோ மனுஷன் தான் உள்ள இருக்கான். அவ்வளவுதான், நாளைக்கு இந்த ஊரே ரத்தம் வந்து எடுத்து சாக போகுது. அதுக்குள்ள எப்படியாவது ஊர் தலைவர்கிட்ட போய் சொல்லணுமே.
ஏ அப்பா, இது கோயிலா? நான் அரண்மனை மாதிரிலாம் இருக்கு. இந்த ஊர் மக்கள் முட்டாள்கள்னு சொல்றது சரியாதான் இருக்கு. இவ்வளவு பெரிய இடத்த விட்டுட்டு யாவனோ எந்த காலத்திலயோ சொன்னதை உட்காந்து நம்பிட்டு இருக்கானுங்களே, இவங்கெல்லாம் என்ன பண்றது? சரி, இவனுங்க இப்படி முட்டாளா இருக்கிற வரையும் தான் நம்மள மாதிரி ஆட்கள் வந்து இந்த இடத்துல வந்து பொழப்பு நடத்த முடியுது. சரி, நம்ம வந்த வேலையை பார்ப்போம். அந்த வைரம் எங்க இருக்குன்னு பார்ப்போம். டேய் தம்பி, அவரை நல்லா கவனிச்சுக்கிட்டியா? ஆஹ் ஏன்னா அவர் நம்ம ஊரோட பெருமையை பத்தி எழுதுறாரு, இந்த கோயிலை பத்தியும் நம்மளை பத்தியும். நம்ம கொஞ்சம் அவரை வந்து அனுசரிச்சு நடந்துக்கிட்டாதான் நல்லபடியா எழுதுவாரு. அதை சொன்னேன்.
ஐயா ஐயா தலைவர் ஐயா.
போச்சுடா, இவன் சும்மா வந்தாலும் ஏழரை இழுத்துட்டு வருவா, இப்ப கத்திட்டு வர வரா, என்னன்னு தெரியலையே.
ஐயா இன்னைக்கு தான் ஐயா உங்களை நான் லாஸ்டா பார்ப்பேன். இதுக்கப்புறம் உங்களை பார்க்க முடியாது ஐயா.
பைத்தியமே, என்ன உளறிட்டு இருக்க?
உண்மையதான் ஐயா சொல்றேன். அந்த கோயிலுக்குள்ள எவனோ இறங்கிட்டாயா, நான் பார்த்தேன். ஏதோ மனுஷன் உள்ள இருக்கான், டார்ச் லைட் வச்சிருக்கான். ஆனா மூஞ்சி சரியா தெரியலையா.
என்னது மனுஷனா? நினைச்சேன் ஐயா, அது வேற யாரும் கிடையாது. இந்த ஊர்ல ரிப்போர்ட்டர்னு ஒருத்தன் வந்தான் பாத்தீங்களா, அவன் பண்ண வேலையா தான் இருக்கும். இன்னைக்கு காலையில தான் எனக்கு அந்த கோயில் கேட்டெல்லாம் காமிக்க சொன்னா நான் கா காமிச்சிட்டு வந்தேன். ஆனா அதுக்குள்ள இந்த மாதிரி வேலையை பார்ப்பான்னு தெரியலையே.
அது சரி, இந்த ஊர்ல சொல்ற நம்பிக்கைப்படி அந்த கோயில் வாசல மிதிச்சாலே எல்லாரும் ரத்தம் வந்து எடுத்து செத்துருவாங்கன்றா. இவ சொல்றதை பார்த்தா அந்த தம்பி ரொம்ப நேரம் அந்த கோயிலுக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு ஒண்ணும் விளங்கலையே. சரி வாங்க, இமீடியட்டா அந்த கோயில போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.
ஏ அப்பா, எவ்வளோ பெரிய சிலை. ம், கஷ்டப்பட்டு உள்ள வந்ததுக்கு கண்டிப்பா சிவபெருமான் என் கூடவே இருக்காரு. இந்த கழுத்துல இருக்க வைரம் வைடூரியம் இது எல்லாத்தையும் அள்ளிட்டு போனா என்னோட ரெண்டு தலைமுறை உட்காந்து சாப்பிடும். சாப்பிடும்டா சாப்பிடும். ரெண்டு தலைமுறை என்ன, பத்து தலைமுறை கூட உட்காந்து சாப்பிடும். ஏன் மண்டையிலே மிளகா அரைச்சல நீ? இனி பாருடா, ஊர் தலைவனா சும்மா நினைச்சியோ?
ஆ, ஆனா கெட்டதுலயும் ஒரு நல்லதுடா தம்பி. நீ உள்ள வந்தியா, அதனால எங்க கண்ணெல்லாம் திறந்துட்ட. அதாவது உனக்கு புரியலல்ல, நாங்க இவ்வளவு நாளா மூட நம்பிக்கையில இருந்துட்டு எவனோ எதையோ ஏதோ ஒரு திண்ணையில வச்சு சொன்னதை நம்பி இத்தனை நாளா இந்த கோயிலை சீ சீரமைப்பு பண்ணாம, பூஜை பண்ணாம, திருவிழா நடத்தாம அப்படியே போட்டிருந்தோம். ஏன்னா இந்த கோயிலை மிதிச்சா அடுத்த நிமிஷமே ஊர்ல இருக்கவனா ரத்தம் வாந்தி எடுத்துருவானா பாரு. ஒருத்தனும் எதுவும் எடுக்கல, எல்லாம் நல்லா இருக்கும். அதனால நீ பண்ண விஷயம் நல்லதுதான். ஆனா நீ கெட்ட விஷயம் பண்ணிருக்கல, அதுக்கு ஜெயிலுக்கு போயிட்டு வா.
சரி தம்பி, போலீஸ் ஸ்டேஷன் போமா? என்ன சொன்ன, மூணு தலைமுறை உட்காந்து சாப்பிடணுமா? அடுத்த தலைமுறை வெளியில வராத அளவுக்கு உள்ளே போட்டு கொத்த சொல்றவா?
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை நெக்ஸ்ட் சூப்பரான ஸ்டோரியில மீட் பண்றேன். பாய்.